எல்லா புகழும் இறைவனுக்கே. நல்ல ஒரு அருமையான ஒரு விவசாய பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு அருகாமையிலே தாங்க செந்துறைன்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான செம்மண் பூமி தாங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூட. அந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் தாங்க நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஏற்ற ஒரு இடம் தாங்க. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா மூணு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட் தாங்க இருக்குது. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் ஏழாயிரம் ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லை, விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தாலும் டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரோம். லீகலாக செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில்.